ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடம் சித்திர மாசம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது சரியா சொல்லணும் அப்படின்னா மே மாதம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்தியானம் கிருத்திகை ஒன்னாம் பாதத்திலிருந்து கிருத்திகை இரண்டாம் பாதம், அதாவது ரிஷப ராசிக்குள்ள போறாரு. அடுத்த முன்னூத்தி எண்பது நாள், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இதே ரிஷப ராசியில தான் குரு பகவான் சஞ்சாரம் பண்ண போறாரு. இந்த பதிவுல குரோதி வருட குரு பெயர்ச்சிக்கான ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா எளிய வழிபாடுகளை பத்தி பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்களே, வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள சிவாலயங்களில் இருக்கும் நவக்கிரக குரு பகவானையும் மற்றும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டு வர உங்களுக்கு செலவுகள் குறைந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மேலும் கந்தகுரு கவச்சத்தை பாராயணம் செய்து வர தடைகள் நீங்கி வெற்றிக்கு வழிவகுக்கும். இந்த வருடம் ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று அங்கு அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஜெயந்திநாதரை வழிபட்டு வர அனைத்து வழியிலும் ஏற்றங்கள் ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பையும் மரியாதையையும் புகழையும் ஏற்றத்தையும் தரவல்லதாக அமையும். ரிஷபராசி அன்பர்களே, தினம்தோறும் உங்களுக்கு பிடித்த மகான்களை மற்றும் விக்னேஸ்வரரை வணங்கி வர உங்கள் ஆசைகள் அனைத்தும் தடையின்றி நிறைவேறும். மேலும் தினந்தோறும் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பாராயணம் செய்து வர பண வரவு அதிகரிக்கும். இந்த வருடம் ஒரு முறையாவது காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ வரதராஜ பெருமானை சேவித்து வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்கள் காணப்படும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு குடும்பம், குழந்தை மற்றும் ஆன்மீக ஈடுபாட்டில் ஏற்றத்தை கொடுக்கும் குரு பயிற்சியாக அமையும். மிதுன ராசி அன்பர்களே, தினந்தோறும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் அல்லது கேட்டு வர மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகள் எடுக்க உதவும். இந்த வருடத்தில் ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் சென்று அங்கு அருள்பாலிக்கும் ஸ்ரீ அரங்கநாத பெருமாளை வணங்கி வர வாழ்வில் ஏற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் அவசரத்தை குறைத்து நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாகும்.
கடகராசி அன்பர்களே, இந்த வருடம் முழுவதும் நீங்கள் சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து மாலையில் விநாயகப் பெருமானை வழிபட்டு வர தடைகள் விலகும். மேலும் தினம்தோறும் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் அல்லது கேட்டு வர உங்களுக்கு இருந்து வரும் சுணக்கப் போக்குகள் மாறும். இந்த வருடத்தில் ஒரு முறையாவது காஞ்சிபுரத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ காமாட்சி அம்மனை சென்று வணங்கி வர ஏற்றங்களும் மாற்றங்களும் ஏற்படும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தெய்வ வழிபாட்டின் மூலம் ஏற்றங்கள் தரும் குரு பெயர்ச்சியாக அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வருடம் முழுக்க நீங்க பிரதோஷ வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டக சனி தாக்கம் குறையும். மேலும் தினந்தோறும் சிவபுராணத்தை பாராயணம் செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேன்மை ஏற்படும். இந்த வருஷத்துல ஒரு முறையாவது திருவள்ளூருக்கு அடுத்து உள்ள சுருட்டப்பள்ளியில அருள் பாலிக்கும் ஸ்ரீ பள்ளிகொண்டேஸ்வர பெருமானை வணங்கி வர எல்லா பிரச்சனையும் விலகும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வேலையில் சற்று அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக அமையும். கன்னி ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் தினம்தோறும் விநாயகர் அகவல் பாராயணம் செய்து வர மனக்குழப்பங்கள் நீங்கும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் துர்க்கையம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வர உங்களின் மதிப்பு சமுதாயத்தில் கூடும். இந்த வருடத்தில் ஒரு முறையாவது காளஹஸ்தி சென்று ஞான பிரசுராம்பிகா உடனுரை ஸ்ரீ காளஹஸ்திநாதரை வழிபட்டு வர வாழ்க்கையில் மேன்மைகள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பேரும் புகழும் அதிகரிக்கும் குரு பெயர்ச்சியாக அமையும். துலாம் ராசி அன்பர்களே, தினம்தோறும் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி வர உங்களுக்கு இருந்து வந்த பணப்பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கும் பயம் நீங்கும். இந்த வருடம் சென்னை பல்லாவரத்தில் அருகிலுள்ள திருநீர்மலையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ அரங்கநாத பெருமான் மற்றும் நீர்வண்ண பெருமாளை வணங்கி வர உங்கள் உடல் நலம் மேலோங்கும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி கடந்த கால கசப்புக்களை போக்கி இனிமையாக்கும் குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, தினம்தோறும் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதியை பாராயணம் செய்து வர அல்லது கேட்டு வர உங்களுக்கு பெரும் புகழ் சேரும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டு வர உங்களுக்கு வெற்றி சதவீதம் கூடும். இந்த வருடத்தில் ஒரு முறையாவது திருத்தணி சென்று அங்கு அருள்பாலிக்கும் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டு வர உங்கள் இல்லற வாழ்வு ஆனந்தமாகும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி சென்ற காலத்தில் இருந்து வந்த தேக்க நிலைகள் மாறி வெற்றிகளை கொடுக்கும் குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசி அன்பர்களே, தினம்தோறும் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாள் அருளிய குரு பாதுகா ஸ்தோத்திரத்தை பாராயணமோ அல்லது கேட்டு வர உங்களுக்கு இருந்து வரும் மனக்குழப்பங்கள் நீங்கும். அருகிலுள்ள சிவாலயங்களில் உள்ள நவக்கிரக குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் விளக்கேற்றி வணங்கி வர எல்லாம் நலமாகும். இந்த வருடத்தில் ஒரு தடவையாவது ஆலங்குடியில் அருள்பாலிக்கும் ஆபத் சகாயேஸ்வரரையும் மற்றும் அங்கு எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டு வர எல்லா வகையான தோஷங்களும் நீங்கி உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் கடன் வாங்குவதையும் மற்றும் பெரிய முதலீடு செய்வதையும் மேலும் உடல் நலனில் கவனம் தேவைப்படும் குரு பெயர்ச்சியாக அமையும். மகர ராசி அன்பர்களே, தினமும் ஹனுமன் சாலீசா பாராயணம் செய்து வர பாதச்சனியின் தாக்கம் குறையும். வியாழக்கிழமைகளில் சிவன் கோயிலில் இருக்கும் தட்சிணாமூர்த்தி பகவானை மஞ்சள் புஷ்பம் சாற்றி வழிபட்டு வர வெளிவட்டாரத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மேலும் இந்த வருடத்தில் ஒரு முறையாவது குருவாயூர் சென்று அங்கு அருள் பாலிக்கும் குருவாயூர் அப்பனை வழிபட்டு வணங்கி வர உங்களுக்கு தனம் மற்றும் புகழ் சேரும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இதுவரை காத்திருந்ததற்கு வட்டியும் முதலுமாக வெற்றியையும் மற்றும் புகழையும் அள்ளிக் கொடுக்கும் குரு பெயர்ச்சியாக அமையும். கும்பராசி அன்பர்களே, தினம்தோறும் காலபைரவாஷ்டகம் சொல்லி வர உங்களுக்கு இருக்கும் தடைகள் விலகும். மேலும் பிரதோஷ தினங்களில் மாலையில் அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ வழிபாடு செய்து வர நன்மைகள் ஏற்படும்.
இந்த வருடத்தில் ஒரு முறையேனும் திருக்கடையூரில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ அபிராமி அம்மன் மற்றும் ஸ்ரீ அமிர்தகண்டேஸ்வரரை வழிபாடு செய்து வர ஜென்மசனியின் தாக்கம் குறையும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி சென்ற காலங்களில் வேலை மற்றும் தொழிலில் இருந்து வந்த தேக்க நிலை மாறி முன்னேற்றம் தரும் குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும். மீனராசி அன்பர்களே, நாள்தோறும் திரு ஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய கோள் அறுபதிகத்தை சொல்லி வர உங்களுக்கு இருக்கும் தோஷங்கள் நீங்கும். வியாழக்கிழமைகளில் சிவன் கோயிலில் உள்ள நவக்கிரக குரு பகவானுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வர உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இந்த வருடத்தில் ஒரு முறையாவது சென்னை பாடியில் உள்ள திருவள்ளிதாயத்தில் அருள்பாலிக்கும் திருவள்ளீஸ்வரரை மற்றும் குரு பகவானை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சுமார் என்றாலும் வெளிவட்டாரத்தில் உங்கள் பெயரும் புகழும் உயரும் குரு பெயர்ச்சியாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.